மலையாள மொழி படம் மூலமா தன்னோட சினிமா பயணத்தை தொடங்கின அமலாபால் மைனா படத்துல நடிச்சதன் மூலமா தமிழ் ரசிகர்களோட மனசுல இடம் பிடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு பட வாய்ப்புகளும் குவிய ஆரம்பிச்சது. ஸோ அந்த டைம்ல படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வந்த அமலாபால் ஏஎல் விஜய் இயக்கத்துல உருவான தலைவா படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல நடிக்கும் போது இவங்களுக்கும் ஏஎல் விஜய்க்கும் இடையே காதல் உண்டாக ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் சுமூகமா போன இவங்களோட லைஃப்ல திடீரென கருத்து வேறுபாடு ஏற்பட இருவரும் விவாகரத்து செஞ்சுக்கிட்டாங்க. விவாகரத்துக்கு அப்புறம் தனியா வாழ்ந்துட்டு வந்த அமலாபால் 2023ஆம் ஆண்டு தன்னோட நீண்ட நாள் நண்பனான ஜெகத் தேசாய் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரீசெண்டா இந்த ஜோடிக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு இலைன்னு பெயர் வச்ச அமலாபால் குழந்தையோடு இருக்கும் போட்டோவை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த போட்டோ பார்த்த ரசிகர்கள் அமலாபாலுக்கு தங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்தாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில கலந்துகிட்ட அமலாபால் அங்க ஆபாசமா ட்ரெஸ் போட்டுட்டு வந்ததா நெட்டிசன்கள் கடுமையா விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. கல்லூரி மாணவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில இப்படியா ட்ரெஸ் போட்டுட்டு வருவீங்கன்னு விமர்சனங்கள் எழுந்த நிலையில அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க நடிகை அமலாபால். அதாவது நேத்து இவங்க நடிச்ச லெவல் கிராஸ் படம் வெளியாகி பாசிட்டிவ் விமர்சனங்கள் கிடைச்சிட்டு வர நிலையில இந்த படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட அமலாபால் தன்னை விமர்சனம் பண்ணவங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதுல நான் போட்டு வந்த ட்ரெஸ்ல ஆபாசம் இல்ல, அது உங்களோட கண்கள்ல தான் இருக்கு, நீங்க பாக்குற பார்வையில தான் இருக்கு. அந்த கல்லூரி விழாக்கு போகும்போது அங்க இருந்த மாணவர்கள் யாரும் என்னோட ட்ரெஸ்ஸை பார்த்து தவறா நினைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அமலாபாலோட இந்த கருத்துக்கு சிலர் ஆதரவும் சிலர் எதிர்ப்பும் தெரிவிச்சிட்டு வராங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.